முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள், முஹர்ரம் மாதம் பத்தாவது பிறை இருக்கு பாருங்க, அந்த ஆஷூரா நோன்பு என்பது நமக்கு மார்க்கத்தில் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதீனாக்கு வர்றதுக்கு முன்னாடி மக்காவில் இருக்கும்போது முஹர்ரம் பத்தில் நோன்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதற்காக நோன்பு வைத்தாங்கன்னு சொன்னோம்னா, அந்த ஆஷூரா பத்தாவது நாள் முஹர்ரம் மாதம் பத்தாவது பிறை கஅபாவிற்கு திரை மாற்றப்படக்கூடிய நாள். அந்த அடிப்படையில் செஞ்சாங்க, நோன்பை வந்து அவங்க வைத்துக் கொண்டிருந்தார்கள் மக்காவில் இருக்கும்போது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு வந்த பிறகு அதே முஹர்ரம் பத்து அன்றைக்கு யகூதிகள் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, யூதர்கள் நோன்பு வைக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் கேட்குறாங்க, நீங்க எதுக்காக நோன்பு வைக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, ஹாதா யௌமுன் அதீம், இந்த முஹர்ரம் பத்து ஒரு மகத்துவமிக்க நாள். நஜ்ஜல்லாஹு ஃபீஹி மூசா வ கௌமஹு, இந்த நாளில் தான் அல்லாஹ் மூசாவையும் அவருடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் காப்பாற்றினான். இந்த நாளில் ஃபிரௌனையும் அவருடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் மூழ்கடித்தான். அதற்காண்டி மூசா நோன்பு வைத்தார்கள், நாங்கள் நோன்பு வைக்கிறோங்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொன்னார்கள், இந்த நோன்பு வைப்பதற்கு யூதர்களை விட நாம தான் ரொம்ப தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்ல செய்றாங்க. அவங்க முஹர்ரம் பத்தாவது நாள் அந்த ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டான் பாருங்க, அழிக்கப்பட்டான் பாருங்க, அதற்காண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சாங்க அல்லாஹ் நன்றி செலுத்துவதற்காக. அப்போ அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யறோம், முஹர்ரம் பத்தாவது நாள் ஆஷூரா நோன்பு நாம் வைக்கிறோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாவறதுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பாக சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாம முஹர்ரம் பத்துல நோன்பு வைக்கிறோம், யகூதிகளும் அவங்க முஹர்ரம் பத்துல நோன்பு வைக்கிறாங்களே, யகூதிகளுக்கு ஒத்து போவது போல இருக்கிறது சொல்லும்போது நபிகள் நாயகம் சொன்னார்கள், லயின் பகீத்து, நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் லா அசூமன்ன தாசியா, ஒன்பதாவது நாளும் என்ன செய்வேன், நோன்பு வைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த வருஷம் உயிரோடு இருக்கல, ஆனால் நான் ஒன்பது நோன்பு வைப்பேன்னு சொன்னதுனால நாம் என்ன செய்யறோம், முஹர்ரம் ஒன்பதும் பத்து நம்ம என்ன நோன்பு வைக்கிறோம். அதே நேரத்தில் மக்கள்கிட்ட தப்பா நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கை இருக்குது? இந்த முஹர்ரம் ஒன்பது பத்துல வந்து அசனார் ஹுசைனார் நோன்புன்னு வைப்பாங்க. இதெல்லாம் மார்க்கம் தடுத்த ஒரு நோன்பு. நோன்பு என்பது அல்லாஹ்க்குரியது, அல்லாஹ்க்காக நம்ம நோன்பு வைக்கிறோம். கர்பலா சம்பவம் முஹர்ரம் மாசம் நடந்தது பாருங்க, அதற்காக நோன்பு வைக்கிறோம் ஹசன் ஹுசைனுக்காண்டி அப்படின்னு சொல்லி நோன்பு வைக்கிறாங்க. இது வந்து ஹராம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தராத விஷயம். அல்லாஹ்வுக்காண்டி வைக்கக்கூடிய நோன்பை வந்து ஹசன் ஹுசைனுக்காண்டி வைக்க கூடாது. ரசூலா அப்படி சொல்லவும் கிடையாது. கர்பலா சம்பவம் என்பது நபிகள் நாயகம் மௌத்தான பிறகு நடந்த சம்பவம். அதுபோன்று இந்த முஹர்ரம் ஒன்பது பத்து நோன்பு வைக்கிறோம் பாருங்க, இது சந்தோஷமான நோன்பு. ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டதுக்காண்டி நாம் அல்லாஹ் நன்றி செலுத்துவதற்காண்டி வைக்கக்கூடிய நோன்பு. ஆனால் ஷியாக்களுடைய கலாச்சாரம் உண்மையான இஸ்லாத்துல உள்ள புகுந்து துக்க தினமா என்ன செஞ்சிட்டாங்க, இந்த முஹர்ரம் ஒன்பது பத்தை வந்து முஹர்ரம் பண்டிகைன்னு கொண்டாடுவாங்க. கர்பலா தினத்தை வந்து ஷியாக்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, தங்கள் மேல வந்து ஆயுதங்களால் தாக்கிக் கொள்வார்கள், இரத்தக்கரை ஏற்படுத்திக் கொள்வார்கள். இது வந்து இஸ்லாத்துக்கு நேர் எதிரான செயல். நபியா நாயகம் சொன்னார்கள், லைஸ மின்னா மன் லரபல் ஹுதூத், துக்கத்தின் காரணமாக கன்னத்தில் அடித்துக் கொள்ளக்கூடியவன், வ ஷக்கல் ஜியூப், ஆடைகளை கிழித்துக் கொள்ளக்கூடியவன், வ தஆபி தஅவல் ஜாஹிலியா, அறியாமை கால வாசகங்களை கொண்டு அழைக்கக்கூடியவன், இவர்களெல்லாம் நம்மை சார்ந்தவர்கள் கிடையாது நபியா நாயகம் சொன்னாங்க. யாரு மௌத்தானாலும் மூன்று நாளைக்கு தான் துக்கம் அனுஷ்டிக்கணும், கவலையோடு இருக்கணும். கணவனுக்கு மட்டும் நான்கு மாதம் பத்து நாள் இத்தா இருக்கு நபியா நாயகம் சொன்னாங்க. அப்ப இந்த ஹசன் ஹுசைன் மௌத்தா போய் எத்தனையோ ஆண்டுகள் ஆச்சு. மௌத்தா போகும் நாம உயிரோடு இருந்தா கூட மூணு நாளைக்கு தான் நம்ம துக்கமா இருந்திருக்கணும். மூணு நாள் அதிகபட்ச உச்சகட்டம் தான். அப்ப இன்றைக்கு வந்து அவங்க மௌத்தா போனதுக்காக நாங்க துக்கமா இருக்கிறோம் என்பது இது இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு நம்பிக்கை. அப்ப இந்த முஹர்ரம் பத்துல வந்து ஹசன் ஹுசைன் நோம்புன்னு வைக்கிறாங்க பாருங்க, இது இஸ்லாத்துக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. நாம் எதற்கான நோன்பு வைக்கிறோம்? ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டதற்காக, ஃபிரௌன் அழிக்கப்பட்டதற்காக நபிகள் நாயகம் நோன்பு வைத்தார்கள். மூசா நபி சமுதாயம் காப்பாற்றப்பட்டதற்காக மூசா நபி நோன்பு வச்சாங்க. அதை ஃபாலோ பண்ணி ரசூலா வச்சாங்க. அதைத்தான் நாம செய்கிறோமே தவிர இந்த முஹர்ரம் ஒன்பது பத்து நோன்புக்கும் ஹசனார் ஹுசைன் நோன்புக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் கிடையாது. இது ஒரு விஷயம். இந்த முஹர்ரம் மாசம் முதல் பத்து நாள் நோன்பு வச்சாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அப்படி ஒரு நோன்பு ரசூலா நமக்கு என்ன செய்யல, சொல்லி காட்டுது. அப்படி சில ஊர்களில் இருக்கதான்னு நினைக்கிறேன். அப்படின்னு அந்த மாதிரி வச்சிடாதீங்க. அப்ப இந்த முஹர்ரம் மாசம் கருவாடு திங்கக்கூடாது, மீன் திங்கக்கூடாது, கணவன் மனைவி சேரக்கூடாது, இந்த மாதிரி நம்பிக்கை சில இடங்கள்ல இருக்குது. இதெல்லாம் வந்து அல்லாஹ்க்கு இணை வைக்கக்கூடிய காரியம். ஏன்? ஒன்றை ஹலாலாக்கக்கூடிய அதிகாரமும் ஒன்றை ஹராமாக்கக்கூடிய அதிகாரமும் அல்லாஹ்க்கு மட்டும்தான் இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்குது, அவர் சீனி சாப்பிடதான் வச்சுக்கிடுங்க, அவருக்கு அந்த உடம்புக்கு ஒத்துக்கல சாப்பிடாம இருக்கிறாரு. அதே நேரத்தில் ஹலாலாக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த பத்து நாளைக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் அல்லாஹ்க்கு மட்டும்தான் இருக்குது. வலா தகூலு லிமா தசிஃபு அல்சினதிக்கும் ஹாதா ஹலால் வ ஹாதா ஹராம். இது வந்து உங்கள் நாவுகளால் வர்ணிக்கக்கூடிய வார்த்தைகளால் இது ஹலாலு இது ஹராம்னு நீங்கள் சொல்லாதீர்கள். ஹலால் ஹராம் ஆக்கக்கூடிய அதிகாரம் அல்லாஹ்க்கு மட்டும்தான் இருக்குது. அல்லாஹ்வை தவிர ஒரு பொருளை ஹலால் என்று சொல்வதற்கும் ஒரு பொருளை இது நம்ம சாப்பிடலாம் இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த அதிகாரத்தை நம்ம போய் கை வச்சுன்னு வச்சுக்கிறீங்க, அது அல்லாஹ்க்கு இணை வைக்கக்கூடிய காரியம். அப்ப இந்த முஹர்ரம் மாசத்துல வந்து கறி சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, கருவாடு சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, கணவன் மனைவி தாம்பத்தியத்தை ஈடுபடக்கூடாது என்று நம்பி ஒருவன் இருந்தால் அது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் கை வைக்கின்றான். அது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியம். ஒன்றை ஹலால் என்று சொல்வதற்கும் ஹராம் என்று சொல்வதற்கும் அல்லாஹ் ரசூலை தவிர யாருக்கும் என்ன கிடையாது, அதிகாரம் கிடையாது. இது போல் நம்பிக்கை நாம் என்ன செய்ய வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். முஹர்ரம் மாசத்துல ரசூலா எதை நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்களோ அதை மட்டும்தான் நாம் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். இந்த முஹர்ரம் மாசத்துல வந்து சில ஊர்கள் என்ன செய்வாங்க, கொழுக்கட்டை சுட்டு விளம்புவாங்க. கொழுக்கட்டை என்ன அர்த்தம்? அந்த கொழுக்கட்டையை வந்து அஞ்சு கையால் தான் புளிவாகலாம். ஒரு விரல் வந்து ரசூல்லாமா, இன்னொரு விரல் வந்து ஃபாத்திமாவா, இன்னொரு விரல் அலியா, இன்னொரு விரல் ஹசனா, இன்னொரு விரல் ஹுசைனா. அதை கொழுக்கட்டை புழிஞ்சு அதை என்ன செய்வாங்க, முஹர்ரம் பத்து அன்னைக்கு விளம்புவாங்க. பல ஊர்களில் இருக்குது. நிறைய ஊர்களில் என்ன செய்வாங்க, இந்த பஞ்சா எடுப்பாங்க. பஞ்சான்னு சொன்னோம்னா ஒரு கை மாதிரி அஞ்சு விரல் தூக்கிட்டு வருவாங்க. இந்த பஞ்சா, இந்த கொழுக்கட்டை இதெல்லாம் யாருடைய கலாச்சாரம்? ஷியாக்களுடைய கலாச்சாரம். அந்த ஷியாக்கள் வந்து பஞ்சாக்கு சொல்லும்போது அவங்க ஒரு கவிதை வரி படிக்கிறாங்க, லீ ஹம்சத்துன் உத்ஃபி பிகா ஹர்ரல் வபாயில் ஹாத்திமா, எனக்கு ஐந்து பேர் இருக்கிறார்கள், அவர்களை கொண்டு நரக நெருப்பை விட்டு நான் பாதுகாத்துக் கொள்வேன். அது யாரு? அது முஸ்தபா வல் முர்த்தலா வபுனாகுமா வல் ஃபாத்திமா. ரசூலுல்லா, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய மகன் ஹசன், ஹுசைன், ஃபாத்திமா, இந்த அஞ்சு பேரை வச்சு நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்வார்களாம். நரக நெருப்பை விட்டு காப்பாத்துறவன் யாரு? அல்லாஹ் மட்டும்தான். QURAN எத்தனையோ வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வல்லாஹு நஜ்ஜீக்கும் மின்ஹா மின்குல்லி கர்பின், எல்லா துன்பங்களையும் காப்பாற்றக்கூடிய அல்லாஹ் மட்டும்தான். அப்ப நரக நெருப்புன்னு அஞ்சு பேர் காப்பாற்ற முடியுமா? அப்ப இந்த ஷிர்கா நம்பிக்கை தான் பஞ்சா எடுக்கப்படுது, கொழுக்கட்டை கொண்டாடப்படுது. பெண்கள்லாம் என்ன செய்வாங்க, பல ஊர்களில் குழந்தை பாக்கியத்துக்காக அங்கே போய் முறையிடுவாங்க. இதெல்லாம் இந்த பஞ்சா என்பது, கொழுக்கட்டை கலாச்சாரம் என்பது, வேறு என்னென்ன கலாச்சாரம் இருந்தால் இதெல்லாம் ஷிர்கான நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளது.